தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத் நஸ்யந்தி சகலா ரோகா சத்யம் சத்யம் வதாம்யகம். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஏப்ரல் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான ஏப்ரல் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு புதன் சேர்க்கை மாத ஆரம்பத்தில் இருக்குது. கன்னியில கேது, கும்பத்தில் செவ்வாய் சனி ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. மீனத்தில் சூரியன் சுக்கிரன் ராகு ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தோம்னா, புதன் ஏப்ரல் 9ஆம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து மீன ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறாரு. ஏப்ரல் 10ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கும்பராசியிலிருந்து சனி செவ்வாய் சேர்க்கையிலிருந்து பிரிந்து செவ்வாய் மீன ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். ஏப்ரல் 10ஆம் தேதி அன்னைக்கு 10ஆம் தேதி ராத்திரி விடிஞ்சா 11ஆம் தேதி காலை. ஏப்ரல் 11ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன், ஏப்ரல் 11ஆம் தேதி ராத்திரி சுக்கிரன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் 9ஆம் தேதி அன்னைக்கு புதன் பயிற்சி ஆகிறாரு, 10ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பயிற்சி, 11ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பயிற்சி. ஏப்ரல் 13ஆம் தேதி ராத்திரி விடிஞ்சா ஏப்ரல் 14 சூரியன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது தமிழ் வருட பிறப்பு, குரோதி வருட பிறப்பு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 6ஆம் தேதி சனி பிரதோஷம், சனி மகா பிரதோஷம். ஏப்ரல் 8 அமாவாசை, அதாவது பங்குனி மாத அமாவாசை. ஏப்ரல் 14 தமிழ் வருட பிறப்பு, குரோதி வருட பிறப்பு. ஏப்ரல் 15 சந்தான சப்தமி. ஏப்ரல் 17 ஸ்ரீராம நவமி. ஏப்ரல் 23 சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள், எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், உங்கள் ராசிக்கு சாதகமாக இருக்கும்னு இப்போ பார்க்க போகிறோம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். அன்பார்ந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பல மாற்றங்கள் நிகழக்கூடிய மாதமாக இருக்கும். நல்ல மாற்றங்களா கெட்ட மாற்றங்களா அப்படின்னு கேட்டால், மாத முற்பகுதியில் வேண்டாத பிரச்சனைகள், வழக்குகளில் தடுமாற்றம் போன்ற விஷயங்கள் ஏற்படும்.
ஆனால் மாத பிற்பகுதி, அதாவது 10 தேதிக்கு மேலே உங்களுக்கு எல்லாமே சாதகமாக நடக்கிறதுக்கு உண்டான யோகம். லாபஸ்தானாதிபதி உச்சம் பெறுவது அப்படிங்கிறது, 6, 11 கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுவது அப்படிங்கிறது வந்து கடனை அதிகப்படுத்துவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். கடன் ஜாஸ்தி ஆகிறதுனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுமான்னு கேட்டால் மாத முற்பகுதியில் ஏற்படாது, மாத பிற்பகுதியில் அனாவசியமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், விரையாதிபதி செவ்வாய் 3ஆம் இடத்துல சனியோடு சேருகின்ற காரணத்தினால வீண் வழக்குகளால் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது மாத முற்பகுதியில். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி ஆனதற்கு பிறகு 4ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆனதற்கு பிறகு ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு மேலே அந்த இடத்துல வந்து சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருப்பார். ஏப்ரல் 13ஆம் தேதி வரைக்கும். 14ஆம் தேதி விடியற்காலையில் சூரியன் 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. உங்களுக்கு பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கும், தந்தை வழியில் அனுகூலம் ஏற்படும். யோகாதிபதி உச்சம் பெறுவதன் மூலமாக, 9ஆம் வீட்டதிபதியான சூரியன் உச்சம் பெறுவதன் மூலமாக தடைகளற்ற வாழ்வு ஏற்படுகின்ற மாதமாக அமையக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ மாத பிற்பகுதி உங்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படும், சந்தோஷமான மாற்றம். உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள், வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும், பதவி உயர்வு கிடைக்கும். அரசாங்க பதவிக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். இடமாற்றம் ஏற்பட்டதுனால் அது சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஏன்னா குரு செவ்வாய் பரிவர்த்தனை பெறுவது உங்களுக்கு ராஜயோகத்தை ஏற்படுத்துகிறது. உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்குமே தான். ஆனால் இந்த மாத பிற்பகுதியில் அதிகமான ராஜயோகத்தை பெறுவது தனுசு ராசி நண்பர்களும் அடுத்தது மீனராசி நண்பர்களும் தான். ஏன்னா 1, 2 கூடிய மீனராசிக்கு 1, 2 கூடிய அதிபதிகள் பரிவர்த்தனை, உங்களுக்கு 1, 12 கூடிய அதிபதிகள் பரிவர்த்தனை மூலமாக கடல் கடந்த பயணம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான மாதம். தசமஸ்தானாதிபதி நீச்சமாக இருக்காரேன்னு ஒரு கேள்வி வரும். ஆனால் தசமஸ்தானாதிபதியோட இந்த செவ்வாய் குரு பரிவர்த்தனை ஏற்படுகின்ற காரணத்தினால உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்மைகள் மூலமாக இடமாற்றம், சொத்து வாங்குதல், பூர்வீக சொத்துலேருந்து பங்கு வர்றது, இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு உண்டான யோகம். உடன் பிறந்த பிறப்புகளால் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். உடன்பிறப்புகளின் அனுகூல பலன்கள் மூலமாக உங்களுக்கு சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஸோ இந்த மாதம் தனுசு ராசிக்கு ஏகோபித்த வளர்ச்சி தரக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதத்திற்குண்டான அனுகூலமான நாட்கள் தனுசு ராசிக்கு ஏப்ரல் 1, 2, 3, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 28, 29, 30 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய பலிதத்தை உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கக்கூடிய நாட்கள். இன்டர்வியூக்கு போகிறீங்களா? சக்ஸஸ். வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்களா? சக்ஸஸ். திருமண விஷயமா? சக்ஸஸ். எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். ஆனால் நண்பர்கள் விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா ஏழாம் வீட்டு அதிபதி நீச்சஸ்தானத்துக்கு வக்கரகதியில் வர்றதுனால அவர்களை பற்றின தவறான அபிப்பிராயத்தை ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. கணவன் மனைவி உறவிலும் ஒரு சிறு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு காரிய பலிதத்தை ஏற்படுத்துகின்ற மாதம், காரிய வெற்றியை தரக்கூடிய மாதம். ஆக்சுவலாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்லிடலாம் தைரியமாக. பட் இருந்தாலும் முதல் 10 நாட்கள் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்து விஷயமா எடுத்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதே சமயம் குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நீண்ட நாளைக்கு பிறகு குழந்தைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுறதுக்கு, அவங்க ஃபாரின்லேருந்து திரும்பி வருவாங்க, இந்தியாவுக்கு ரிட்டர்ன் ஆவாங்க. இதனால் சந்தோஷம் ஏற்படும். தந்தையின் உதவியை கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை எழுதக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தந்தையால் உங்களுக்கு ஆதாயம். இன்ஃபேக்ட் உங்கள் தந்தையுடைய ஸ்டேட்டஸ் அபரிமிதமாக உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வீட்டில் சொந்தமாக இடம் வாங்குறதுக்கோ இல்லை கார் வாங்குறதுக்கோ டூ வீலர் வாங்குறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. தங்க நகைகள் வாங்குறதுக்கு உண்டான யோகமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி தொடர்பான தொழில் செய்கிறவங்கெல்லாம் வளர்ச்சியை சந்திப்பார்கள், ஆதாயத்தை சந்திப்பார்கள். வருமானத்திற்குண்டான வழிகள் தென்படுகின்ற மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள் இந்த மாதத்துக்கு முழுவதும் நீங்கள் உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுவது மட்டுமல்லாமல் இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய பூர்வீக இடத்துல இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தை வழிபட்டுவாங்க. அந்த ஊர் இருக்கிற உங்களுடைய பூர்வீகம், உங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்த ஊரில் அந்த ஊர் எல்லை தெய்வம்னு சொல்லக்கூடிய கருப்பண்ணசாமி, காத்தனார், காத்தவராயன் போன்ற அந்த மாதிரி தெய்வங்களை, அதாவது உக்ர தெய்வங்களை வழிபடுங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான யோகங்களும் ஏற்படும், காரிய வெற்றியும் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் நண்பர்களை சில சமயம் பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அனாவசியமான கெட்ட பேர் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கலைத்துறை நண்பர்கள் ஏற்றம் பெறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். அதனால் நீங்கள் வெளியூரில் இருந்தீங்கன்னா உங்கள் குலதெய்வம் இருக்கிற ஊருக்கோ இல்லை உங்கள் குல உறுப்பினர்கள் வாழ்ந்த ஊருக்கோ சென்று அந்த எல்லை தெய்வத்தை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு வெற்றிகள், மறைமுக வெற்றிகள் கூட எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வெற்றிகளாக மாறி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த ஏப்ரல் மாதத்திற்குண்டான பலாபலன்களை, உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை அறிந்து கொண்டீர்கள். இதன் மூலமாக உங்களுடைய இந்த மாதத்தை ப்ரீ பிளான் பண்ணிக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். இந்த மாதத்தில் சொல்லப்படுகின்ற உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக, உங்களுக்கு உண்டான அந்த உகந்த தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக சங்கடங்கள் இல்லாமல், குறிப்பாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை முதல் ஒரு 10 நாளைக்கு இருக்கும். அந்த 10-11 நாள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி எந்த விதமான கெடுபலன்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் இந்த ஏப்ரல் மாதம் தமிழ் குரோதி வருட பிறப்போடு ஏற்படுகின்ற இந்த மாதமானது உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களை வழங்க வேண்டும். அப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.